ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த செங்குட்டை கிராமத்தில் நடந்த காளை விடும் திருவிழா பற்றி தான். செங்குட்டை காளை விடும் திருவிழானா எப்போவுமே எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சூப்பராக நடத்துவாங்க, எப்போவுமே சிறப்பாக தான் இருக்கும் செங்குட்டை தெரு. அதே மாதிரி தான் இன்றைக்குமே ரொம்ப சூப்பராக இருந்தது செங்குட்டை வீதி. இந்த தெருவில் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்துக்கிச்சு. ரொம்பவே சூப்பராக சிறப்பாக நடத்துனாங்க. ரெண்டு ரவுண்ட் நடத்துனாங்க. இந்த தெருவில் முன்னணி காளைகளுக்கு பஞ்சமே இல்லை. ரீடிங் போன உடனே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒரு அஞ்சு மாடு ஆறு மாட்டில் வந்து மெயின் மாடுக்கு வந்துகிட்டே இருந்தது. இந்த வீதி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது சிறப்பாக ஓடின காளைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மணி
மாவீரன் குண்டுமணி வந்து கொண்டிருக்கிறது.
அட்டை அட்டை காட்டு தம்பி.
அட்டை அட்டை மாவீரன் குண்டுமணி
ஏய் அட்டடி காட்டு. நூத்தி அறுபத்தி அஞ்சாம் நம்பர் காலை மாவீரன் குண்டுமணி
மாவீரன் குண்டுமணி அட்டை நூத்தி அறுபத்தி ஐந்து
N T R மாவீரன் குண்டுமணி நூத்தி அறுபத்தி ஐந்தாம் நம்பர் காலை மாவீரன் குண்டுமணி.
மாவீரன் குண்டுமணி நூத்தி அறுபத்தி ஐந்து.
ரன்னிங் மிஷின் அது, ரன்னிங் மிஷின் உஷார், ஃபுல் ரைட் N T R
முடிஞ்சா கை போட்டுக்குமா மணி சொல்லிட்டாரு. முடிஞ்சா கை போட்டுக்கா. உள்ள நிக்கிறதா இருந்தா உஷாரா இல்ல. ஏண்டி
Maaveeran Kundumani full right running machine பாரு, நீ தெருல உஷார். மாவீரன் குண்டுமணி N T R. மாடு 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 மாடு
Centre centre left left centre left left centre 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 கீழே சார் சென்டர் போறாதீங்க போறாதீங்க சென்டர் லெஃப்ட் சைடு ஓடி வேகம்
ஒன்பது புள்ளி இருபத்தி நாலு Ntr
உள்ள நிக்கிறதா இருந்தா உஷாரா இல்ல. ஏண்டி
Maaveeran Kundumani full right running machine பாரு, நீ தெருல உஷார். மாவீரன் குண்டுமணி N T R. மாடு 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 மாடு
centre centre left left centre left left centre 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 கீழே சார் சென்டர்
அட்டவணை நூத்தி எண்பது செங்குட்டை வீதி அளவிற்கு வந்துள்ள காலை செட்டு தலை ஃபுல் ரைட். மாடு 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 மாடு
Right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் சைடு
ஒன்பது புள்ளி அறுபத்தி மூணு.
அட்டவணை நூத்தி எண்பது செங்குட்டை வீதி அளவிற்கு வந்துள்ள காலை செட்டு தலை
ஃபுல் ரைட். மாடு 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 மாடு
right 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 ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் ஃபுல்லா ரைட் சைடு.
நூத்தி முப்பத்தைந்து ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ நூத்தி முப்பத்தைந்து அட்டையன் விட மாட்டேன். ஃபுல்லா ரெண்டு வருமா
பாபா மாடு விட்டேடா.
சீக்கிரம் போய் வாடா, எல்லாம் வீட்டுக்கு ஓடி போய் போகுது. அது
வா மாடு விட்டே இல்லையா?
மாடு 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 ஃபுல் லெஃப்ட். கட்டையில உஷார், கட்டையில உஷார், கட்டையில உஷார்.
Left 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 left
பறக்குதுடா. அடா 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 சட்டு சட்டு.
left left
பா மக்கா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு, எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு. மாடு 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 ஃபுல் லெஃப்ட். கட்டையில உஷார், கட்டையில உஷார், கட்டையில உஷார்.
left left left
பறக்குதுடா. அடா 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 சட்டு சட்டு.
left left
பா மக்கா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு, எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு சொல்லி வச்சாங்கடா.
பிச்சுக்கிச்சா
பறந்துச்சுடா. கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு முதல் பரிசு பெற்ற காலை கஜா புயல் சேர்ந்து கைபோடு.
லெஃப்ட் ரெண்டு பக்கம் கை போடணும்பா.
வண்டநகர் ஊராட்சி மன்ற தலைவர் குமார் அண்ணன் அவர்களுடைய காலை வண்டநகர் ஒன்மன் ஆர்மி கஜா புயலே. போன வருடம் நம்ம செங்குட்டை வீதியின் ஆட்ட நாயகன் முதல் பரிசு தட்டி சென்ற காலை வண்டநகர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன்
சேர்ந்து கைபோடு.
ஆஹா, வீதியில உசாரா ஃபர்ஸ்ட் அச்ச மாடு போன வருஷம் போன வருஷம் ஃபர்ஸ்ட் அச்ச மாடு நம்ம செங்குட்டை வீதியில. ஆஹா, விடு மாட்டேன், என்ன தாமதம் என்ன தயக்கம், விடு மாட்டேன். ஓ குமாரண்ணா சேர்ந்து கை போடு தெருவுல வீதியில செங்குட்டை வீதியில உசார், செங்குட்டை வீதியில உசார். வண்டநகர் ஒன் மேன் ஆர்மி கஜா.
ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு, ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு. ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு, ஏழு புள்ளி தொண்ணூத்தி நாலு.
என்டிஆர் வரலாறு,
என்டிஆர் வரலாறு. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த என்டிஆர் வரலாறு செங்கோட்டையில் வரலாறு படைக்க வருகிறது. நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை
பல வீதிகளில் பல தெருவுகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காளை எட்டியார்.
என்டிஆர் வரலாறு.
என்டிஆர் வரலாறு. உடுப்பு அட்டையை நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு. உட என்டிஆர் ஆவலுடன் எதிர்பார்க்கும் என்டிஆர் அவர்கள். உட நூத்தி எழுபத்தி ஒன்பது எல்லாம் சேர்ந்து கைப்படுங்க. என்டிஆர் வரலாறு அட்டையை நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு.
Full left, full left.
மீண்டும் மீண்டும் என்டிஆர்
வரலாறு வரலாறு படைக்க வந்திருக்கிறது. செங்குட்டை வீதியை அழகு சேர்க்க வரலாறு வந்து கொண்டிருக்கிறது.
என்டிஆர் வரலாறு நூத்தி எழுபத்தி ஒன்பது. விடு, என்னப்பா பண்றீங்க?
இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சிறிது நேரத்தில்
தட்டி விடுப்பா மாட்டை, மாட்டை ஃப்ரீயா விடு, அழகா ஓடும். என்டிஆர் வரலாறு அட்டைகள் நூத்தி எழுபத்தி ஒன்பது ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரசிகர்கள். விடு மாட்டை விடு.
மாடு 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 மாடு
Left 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 left. வருகிறது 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 வருகிறது.
பறந்துச்சா பறந்துச்சா ஃபுல் லெஃப்ட்ரா. எட்டு புள்ளி பதினெட்டு எட்டு புள்ளி பதினெட்டு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அட்டைய நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு. ஒரு என்டிஆர் ஆவலுடன் எதிர்பார்க்கும் என்டிஆர் அவர்கள். ஒரு நூத்தி எழுபத்தி ஒன்பது எல்லாம் சேர்ந்து கைப்படுங்க. என்டிஆர் வரலாறு.
Full left side,
அட்டை நூத்தி எழுபத்தி ஒன்பது என்டிஆர் வரலாறு.
full left side.
மீண்டும் மீண்டும் என்டிஆர்
வரலாறு வரலாறு படைக்க வந்திருக்கிறது. செங்குட்டை வீதியை அழகு சேர்க்க வரலாறு வந்து கொண்டிருக்கிறது.
நூத்தி எழுபத்தி ஒன்பது.
இன்னும்
உட
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பரிசு தந்து சென்ற காலை என்டிஆர் மகாராணி.
சேர்ந்து கை போடுவா, சேர்ந்து கை போடு, ரெண்டு பக்கம் கை போடியா.
பல விதிகளில் பல தெருக்களில் முதல் பரிசு தட்டி சென்ற காலை என்டிஆர் மகாராணி பாவனை காலை பாவனை விட்டு செல்லப்பவை.
லெஃப்ட் சைடு உள்ள என்டிஆர்.
நம்ம செங்குட்டை யாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்டிஆர் மகாராணி இன்னும் சற்று நேரத்தில்
Left left
ஏழு புள்ளி தொண்ணூறு ஏழு புள்ளி தொண்ணூறு. வாழ்த்துக்கள் ஏழு புள்ளி தொண்ணூறு.
வாழ்த்துக்கள்
தொணமாடு வருது,
அண்ணன் பாபுவுக்கு வாழ்த்துக்கள்.
கீழே வந்தா உஷா,
தொணமாடு தொணமாடு வருது. கொஞ்சம் மாடுப்பா.
கீழே வந்தா உஷா.
தலைமாடு வருதுப்பா, பின்னாடி தலைமாடு வருது, தலைமாடு வருதுப்பா.
இன்னும் போல இன்னும் போல வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
பல சேது விளக்கு பல விதிகளில் பல தெருக்களில் முதல் பரிசு என்டிஆர் மகாராணி பாவனை காலை பாவனை விட்டு செல்லப்பவை.
ரெண்டு பக்கம் கை போடியா. லெஃப்ட் சைடு உள்ள என்டிஆர்.
நம்ம செங்குட்டை யாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்டிஆர் மகாராணி இன்னும் சற்று நேரத்தில்
மூணு ஒன்று போல் ரெடியார் போல்ரெடியார் ஒன்று போல்ரெடியார். Right side
எவனோ பேச ரைட் சைடு ஃபுல் ரைடு மாடு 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 கோவிந்தா கோவிந்தா.
ஃபுல் ரைட்டு பா மாடு.
right centre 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 வருகிறீங்க வருகிறீங்க வருகிறீங்க. கீழே சார் ஒரு வேகம்.
எட்டு புள்ளி இருபத்தி ஏழு.
Right side
எவனோ பேச ரைட் சைடு ஃபுல் ரைடு மாடு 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 கோவிந்தா கோவிந்தா.
ஃபுல் ரைட்டு பா மாடு.
right centre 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 centre.
விடு.
ரைட்டா விருதம் பட்டு பல்சர் ராஜா சென்டர் பா.
நூத்தி எண்பத்தி ஏழு விருதுப்பட்டு பல்சர் ராஜா சென்டர் மாமா.
ஏய் அட்டை அட்டை காட்டு அட்டை காட்டு தம்பி. நூத்தி எண்பத்தி ஏழு. டேய் டேய்
நூத்தி எண்பத்தி ஏழு விருதம்பட்டு பல்சர் ராஜா.
லெப்டா ரைட்டா?
சார்
மாட்டுக்கார லெப்டா ரைட்டா நண்பா?
அதான்
சற்றுப்பா.
சென்ட்ரு.
ஏய் ஏய் அவன் உள்ள போன. ஏய் அவன் உள்ள போன. ஏய் திரா. ஏய் அவன் ப்ளூ சட்டை உள்ள உள்ள அனுப்பு, வெளிய அனுப்பு, வெளியே போன.
வெளியேற்ற வெளியேற்ற
ஏய் வெளிய போடா, வெளிய போ.
வெளி பாப்பா தலைவர தலைவர வெளி போ தலைவர கொஞ்சம் மாடுக்கு தெரியாது
அவன் ஃபுல் சரக்குல இருக்கிறான் பாரு, அவன் வெளிய அனுப்பு, வெளிய அனுப்பு, அவனை வெளிய அனுப்பு அவனை. ஏய் வெளியே போ.
விருத்தப்பட்டு பல்சர் ராஜா நூத்தி எண்பத்தி ஏழு அட்டையன் விருத்தப்பட்டு பல்சர் ராஜா. விடு மாட்டை விடு. ஏ போத விடுப்பா, மாடு நிறைய இருக்குது.
இழுத்து விடு, டைம் இல்லை. ரெண்டாவது சுத்துக்கு மாடு ரெடி ஆகுது.
விருத்தப்பட்டு பல்சர் ராணி
இழுத்து விடு நண்பா. பட்டாம்பூச்சி மாடு இழுத்து விடு. சேட்டு மச்சான்.
நூத்தி எண்பத்தி ஏழு. விடு மாட்டு மாடு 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 மாடு.
Left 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 ஃபுல்லா லெஃப்ட். போறாங்கய்யா போறாங்கய்யா ஃபுல்லா லெஃப்ட். அடடடடடடடா அடடடடடடடடா கீழே சார் இழுத்து விடு. சேட்டு மச்சான்.
நூத்தி எண்பத்தி ஏழு. விடு மாட்டு மாடு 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 மாடு.
Left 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 ஃபுல்லா லெஃப்ட். போறாங்கய்யா போறாங்கய்யா ஃபுல்லா லெஃப்ட். அடடடடடடடா அடடடடடடடடா கீழே சார். யாருமே கைப்படலையா?
எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு.
அடடடடடடடடா அடடடடடடடா லாவண்யா
கண்ணாடி லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி கேம் சேஞ்சர் நூத்தி நாற்பத்தி எட்டு. கேம் சேஞ்சர் கண்ணாடி லாவண்யா எக்ஸ்பிரஸ்.
கண்ணாடி சந்தனக்காட்டி ராஜா இளைய ராஜா லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி லெஃப்ட் போய லெஃப்ட் போய ரைட் வரா பல வீதிகள் பல தெருவுகளில் முதல் பரிசு தட்டி சென்ற லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி.
ஜெய் ஜெய் ஜெய். ஃபுல் ஃபுல் லெஃப்ட் கட்டடிக்கும். ஏய் பாதி லெஃப்ட் அப்புறம் ரைட் போவோம்.
கண்ணாடி
கண்ணாடி லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி கேம் சேஞ்சர் ஃபுல் லெஃப்ட் அப்புறம் ரைட்ல ஏறும். லெஃப்ட் வழிவிடு.
கண்ணாடி கண்ணாடி ஆட்டத்தில் கடைசி நேரத்தில் விழாவை பார்த்துக் கொண்டே காலை லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி முச்சால் பொருள் லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி
அண்ணாச்சி விடு, டைம் ஓவர். விடுனா மச்சான் சேட்டு இழுத்து விடு.
எக்ஸ்பிரஸ் கண்ணாடி
என்ன பண்ற? விடுறா. அடடா பட்டாம்பூச்சி இழுத்து விடுறா.
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி போகல லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி
வருமா வராதா?
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி கேம் சேஞ்சர் செங்குட்டையில்.
மச்சான் சேட்டு இழுத்து விடுறா. ஐயா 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 ஐயா.
மாடு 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 மாடு.
எட்டு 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 போறாங்க போறாங்க. எட்டு சட்டு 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 போறாங்க போறாங்க. சட்டு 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 சட்டு
ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி ஏழு புள்ளி எழுபது
ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு.
விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். போங்க போங்க, அப்படியே கும்பலாங்க.
சட்டு இழுத்து விடு. என்ன பண்ற? விடுறா. அடாடா பட்டாமச்ச இழுத்து விடுறா.
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி போகணும். லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி.
வருமா வராதா?
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி கேம் சேஞ்சர் செங்குட்டையில்.
மச்சா சட்டு இழுத்து விடுறா. ஐயா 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 ஐயா.
மாடு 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 மாடு.
எட்டு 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 போறாங்க போறாங்க. எட்டு சட்டு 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 போறாங்க போறாங்க. சட்டு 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 சட்டு
ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு
லாவண்யா எக்ஸ்பிரஸ் கண்ணாடி ஏழு புள்ளி எழுபது
ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு.